இன்றைய Panjangam ஆகஸ்ட் மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, மூன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, தமிழ் குரோதி வருடம் ஆடி மாதம் பதினெட்டாம் நாள் சனிக்கிழமை. புனர்பூசம் நட்சத்திரம் நண்பகல் பன்னெண்டு மணி ஒரு நிமிடம் வரை, அதன் பிறகு பூசம் நட்சத்திரம். தேய்பிறை சதுர்தசி திதி பிற்பகல் மூன்று மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் வரை, அதன் பிறகு அமாவாசை திதி. சித்த யோகம். தனுசு ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று ஆடி பதினெட்டாம் பெருக்கு, போதாயன அமாவாசை. இன்றைய நல்ல நேரம் என்னும் சுபகோரைகள் காலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை, பத்து மணி முதல் பதினோரு மணி வரை, பதினோரு மணி முதல் பன்னெண்டு மணி வரை, பன்னெண்டு மணி முதல் ஒரு மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. குளிகை நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி ஏழு முப்பது மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு செவ்வாய், கடகத்தில் சூரியன் சந்திரன், சிம்மத்தில் சுக்கிரன் புதன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. உங்களுக்கு இன்று மன தைரியத்திலிருந்து முன்னேற்றம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். மன தைரியத்தில் இருந்த தொய்வுகள் விலகி நன்மைகள் அதிகரிக்கும். ஆரோக்கிய விஷயத்துல முன்னேற்றம் ஏற்படும். ஏன்னா நான்காம் இடத்து அதிபதி நான்காம் இடத்துல ஆட்சி பலத்தோடு இருக்காரு. உடனே ஒரு கேள்வி வரும், சூரியனோட சேர்ந்து இருக்காரு, பவர் இல்லாமல் இருப்பாரு அப்படின்ட்டு. சொந்த வீட்டில் இருக்கிறவனுக்கு என்றைக்கும் மரியாதை இருக்கும். அப்படிப்பட்ட தைரியமும் அவருக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அனுகூல பலன்கள் ஏற்படும். சூரியன் சந்திரனின் பார்வை தசமஸ்தானத்துக்கு இருக்கிறதுனால அலுவல் ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுறது. குறிப்பாக பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கோ அல்லது முக்கிய பொறுப்புகளில் சேருவதற்கோ அமர்வதற்கோ வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடன் சார்ந்த விஷயங்கள்ல ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ கடனோ வட்டியோ ஏதாவது கவர்மெண்ட்டுக்கு செலுத்த வேண்டிய வரி பாக்கியோ இருந்ததுன்னா அதுல ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட்டு உங்களுக்கு சேமிப்புகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபார விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை அமைகின்ற ஒரு சிறப்பான நாள். வியாபாரத்தில் வருமானம் அதிகரிக்கிறதுக்கு கலைத்துறை நண்பர்களுக்கு பொறுப்புகள் கூடுவதற்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். தந்தை வழியில உங்களுக்கு இருந்து வந்த மனஸ்தங்க மனஸ்தாபங்கள் விலகி நன்மைகள் அதிகரிக்கும். ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு உங்க தந்தைக்கும் இருக்கக்கூடிய மனஸ்தாபத்தை போக்குவதற்கு தாயாரின் இன்ட்ரூஷன் சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். நன்மைகள் அதிகரிக்கின்ற சந்தோஷகரமான நாள்.
ரிஷப ராசி. மனசுல தைரியத்தை தரக்கூடிய சந்தோஷமான செய்திகள் வருகின்ற யோகமான நாள். பணபலம் அதிகரிக்கும். வியாபாரம் சிறக்கக்கூடிய யோகம் ஏற்படும். தொழில் விருத்தி ஏற்படும். புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். சொந்த வீடு வாங்கும் யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீண்ட நாட்களாக மனவேறுபாடு காரணமாக பெற்றோரை பிரிந்திருக்கும் குழந்தைகளுக்கு இன்று பெற்றோருடன் இணைவதற்குண்டான வாய்ப்பு இருக்கு. மனசுல இருக்கிற கோபத்தை எல்லாம் விலக்கி வச்சுட்டு பேசுங்க. மனசுல இருக்கிற காயத்தை மறந்து மறக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. தாய் தந்தையரின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்குண்டான யோகம் ஏற்படும். உங்களுக்கு இன்று குடும்ப ஒற்றுமை ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். பதவி உயர்வு அல்லது புதிய பொறுப்புகள் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். மனசுக்கு பிடிச்சவங்களுடைய உதவியின் மூலமாக சிக்கல்களை தீர்க்கக்கூடிய யோகம் ஏற்படும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு வீட்டில் திருமணம் பற்றிய பேச்சுவார்த்தைகளை நடத்துவார்கள். அதே சமயம் உத்தியோக ரீதியாக சில நல்ல மாற்றங்கள் ஏற்படும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. பண வரவு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வீடு மனை சார்ந்த தொழில் செய்பவர்கள், நிலம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மழையின் தாக்கம் அதிகரிக்கிறதுனால உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணீர் வரத்து இருக்கு. அதனால விவசாயிகள் செழிப்படைவார்கள். நன்மைகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மிதுன ராசி. ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்துல சூரியன் சந்திரன் சேர்க்கை குடும்பத்தின் ஒற்றுமைக்கு வழிவகுக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். கணவன் மனைவி உறவிலாகட்டும் தாய் தந்தையர் உறவிலாகட்டும் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் விலகிறதுனால மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பண தேவைகள் பூர்த்தியாகும். அரசாங்கத்திடமிருந்து வரவேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகும். நீண்ட நாட்களுக்கு பிறகு குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். தாய் தந்தையரின் ஆரோக்கிய விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு வாக்குச்சாதுரியம் ஏற்பட்டாலும் அரசாங்க அதிகாரிகளிடம் சற்று மெத்தன போக்கை கடைபிடிக்காமல் நிதானமாக பேசுவது நல்லது. வீண் பேச்சுக்களை தவிர்த்தால் நன்மைகள் அதிகரிக்கும். பண வரவு ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவலக ரீதியாக உங்களுடைய வார்த்தைகள் உங்களுக்கு மதிப்பை தேடித்தரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. எதிரிகள் அடங்கியிருப்பார்கள். எதிரிகளை தேவையில்லாமல் சீண்டாதீங்க. உங்களுடைய வேலையை மட்டும் பாருங்க. நண்பர்களுக்காக உதவி செய்யும் பொழுது மனசார உதவி செய்யுங்க. மற்றபடி கெடுபலன்கள் இல்லை. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். தாயாரின் மூலமாக உங்களுக்கு தனலாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூமி தொடர்பான தனலாபம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
கடக ராசி. ராசிநாதன் ஆட்சி பலத்தோடு இருக்காரு. சூரியன் சந்திரன் சேர்க்கை முன்னோர்களின் ஆசீர்வாதம் பெறுவதற்குண்டான ஒரு சிறப்பான நாள். தாய் தந்தரின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு முயற்சி எடுத்தால் நல்லது. குடும்பத்தில் தனலாபம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. புதிய உறவுகளின் வருகை சந்தோஷத்தை ஏற்படுத்தும். மூத்த சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு பணவரவு ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில வியாபாரத்துல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இளம் வயது ஆண் பெண்களுக்கு, அதாவது வயது ஏஜ் அட்டன் பண்ணக்கூடிய வயசுல இருக்கிற குழந்தைகள் ஏஜ் அட்டன் பண்ணுவாங்க வீட்டில். அதே சமயம் இளம் வயது ஆண் பெண்களுக்கு திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தைகளை குடும்பத்தாரின் அனுமதியோடு பேசுவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். உங்களுக்கு மன தைரியம் அதிகரிக்கும், செல்வாக்கு அதிகரிக்கும், வாக்கு சாதுரியம் ஏற்படும். பேச்சை திருவிழா கொண்டவர்களுக்கு இன்று தன பிராப்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அலுவலக ரீதியாக உங்களுக்கு இதுவரை இல்லாத அளவுக்கு சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் குதர்க்க எண்ணம் கொண்ட சில நபர்கள் உங்களுடைய வளர்ச்சியை தடுப்பதற்கு முயற்சி எடுப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்களே அதற்கு தடையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிர்மறை எண்ணங்களை தவிர்ப்பதற்கு முயற்சி பண்ணுங்க. நிதானத்துடன் பேசுவது நல்லது. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வருமான பிராப்தி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். மீடியா தொழில் செய்பவர்கள், கலைத்துறை நண்பர்கள், பெண்கள் சார்ந்த தொழில் செய்பவர்கள், சமையல் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் இன்று ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நெருப்பு சார்ந்த வியாபாரம் பண்றவங்களுக்கெல்லாம் இன்று அமோகமான பலன்கள் ஏற்படும். அறிவு சார்ந்த வியாபாரம் பண்றவங்களுக்கும் மரியாதைகள் கூடுகின்ற நேரமாக இருக்கும். மூத்த சகோதர சகோதரிகளின் ஆலோசனை உங்களுக்கு அனுகூல பலன்களை ஏற்படுத்தும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுகின்ற வாய்ப்பு அமைகின்ற ஒரு சந்தோஷகரமான நாள். சிம்ம ராசி. இன்று உங்களுக்கு என்ன விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அதே சமயம் உங்களுடைய தனிப்பட்ட தேவைகள் பூர்த்தி ஆகிறதுனால என்ன விரயங்கள் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. அதாவது கவலைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் அந்த கவலைகள் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. இரண்டாம் வீட்டு அதிபதியான புதன் ராசியிலேயே இருக்கிறதுனால, அதுவும் சனியின் பார்வையில் இருக்கிறதுனால பண தேவைகள் ஓரளவுக்கு பூர்த்தியாகும். பெருசாக பாதிப்புகள் இருக்காது. ஆனால் இன்னைக்கு நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் அடுத்தவங்களை கம்பேர் பண்ணி பேசுவீங்க. அதனால உங்களுக்கு மனக்கவலைகளை வெளிப்படுத்துகிற மாதிரி தான் சில வார்த்தைகள் வருமே தவிர அதனால உங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு செலவுகள் குறைந்து வருமானம் அதிகரிக்கும். தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக மேன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு ஆன்மீக நாட்டத்தின் காரணமாக வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு.
மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தாய் தந்தையரின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். அதனால சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். அல்லது உங்களுடைய உடன்பிறப்புகளின் தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலமாக நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. செலவுகள் ஏற்படுகின்ற வாய்ப்புள்ள நாள். அதனால கொஞ்சம் தேவையில்லாத செலவுகளை குறைச்சிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. வேலை தேடிட்டு இருக்கிறவாளுக்கு இன்று அமோகமான பலன்கள் ஏற்படும். ஆனால் அது சம்பந்தமான வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அலுவல் ரீதியாகனா உங்களுடைய பிஸ்னஸ் விஷயமாகவோ இல்லை வியாபார விஷயமாகவோ உங்களுக்கு பண விரயம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை. அந்த வியாபாரத்தை விரிவுபடுத்துறதுக்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் செலவுகளை ஏற்படுத்தும். இது வந்து சின்ன சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்கள் கன்சிடர் பண்ணணும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசாங்கத்துக்கு செலுத்த வேண்டிய வரி பாக்கிகளை செலுத்துவீர்கள். அல்லது தந்தைக்காக ஏற்படுத்தக்கூடிய செலவுகளை ஏற்படுத்துவீர்கள். அதாவது தந்தைக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கிறது, தந்தையுடைய தேவையை பூர்த்தி செய்வதன் மூலமாக அவருடைய சந்தோஷத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதனால உங்களுக்கு கையிருப்பு கரையும். அதே சமயம் உங்களுடைய தனிப்பட்ட தேவைகள் அல்லது சில தவறுகள் காரணமாக தண்டம் அழற மாதிரி சூழ்நிலை இருக்கு. அதனால வேண்டாத செலவுகளை தவிர்ப்பது நல்லது. உங்களுடைய விஷயத்துல மட்டும் வேண்டாத செலவுகளை தவிர்ப்பது நல்லது. கன்னி ராசி லாபஸ்தானத்துல சூரியன் சந்திரன் சேர்க்கை அப்படிங்கிறது வந்து மூத்த சகோதர சகோதரிகளின் ஆலோசனையின் பேரில் நீங்கள் செயல்படும் முயற்சிகளில் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். வியாபாரிகளுக்கு தன லாபம் அதிகரிக்கும். பதவி உயர்வுக்காக காத்து கொண்டிருக்கும் உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கு உண்டான யோகம் ஏற்படும். மேலதிகாரிகள், மூத்த சகோதர சகோதரிகள், தந்தையின் மூலமாக உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். உங்களுக்கு இதுநாள் வரை வரவேண்டிய வியாபார பாக்கிகள் வசூலாகும். இன்று உங்களுக்கு பணவரவு ஏற்பட்டாலும் தனிப்பட்ட தேவைகளுக்காக செலவுகள் ஏற்படும். குறிப்பாக உங்களுடைய தனிப்பட்ட குடும்ப தேவைகளுக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தையின் மூலமாக உதவிகள் கிடைத்து அதன் மூலமாக லாபங்கள் பெருகக்கூடிய யோகம் ஏற்படும். அரசாங்கத்துக்கு உங்கள் அரசாங்கத்திடமிருந்து வரவேண்டிய பாக்கிகள் வசூலாகும். வியாபார வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்தில் முதலீடுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய குடும்பத்தாரின் தேவைகளின் பூர்த்திகளை செய்வதன் மூலமாக உங்களுக்கு மரியாதைகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய குழந்தைகள் விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். வழக்கு சார்ந்த விஷயங்கள் அல்லது பழைய பாக்கிகள் ஏதாவது இருந்ததுன்னா அதெல்லாம் வசூலிக்கிறதுக்கு உண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்றது. நல்ல நண்பர்களின் ஆலோசனையின் பேரிலோ அல்லது நல்ல நல்ல நண்பர்களுக்கு உதவி செய்வதன் பேரிலோ உங்களுக்கு மன அமைதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பூர்வீக சொத்திலேருந்து பங்கு கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். அதன் மூலமாக உங்களுடைய முன்னோர்களின் ஆசையை பெறுவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். இன்று முன்னோர்களுக்கு உண்டான தர்ப்பணாதிகளை செய்வதன் மூலமாக உங்களுக்கு மன நிறைவும் ஆரோக்கிய முன்னேற்றமும் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். இது நாள் வரை இல்லாத அளவுக்கு மனசுல ஒரு தெளிவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
துலாம் ராசி. தசமஸ்தானத்துல சூரியன் சந்திரன் சேர்க்கை அலுவலக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அஃபீஷியல் என்விரான்மெண்ட் உங்களுக்கு கண்டியூசிவா இருக்கும். உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அரசாங்கத்திடமிருந்தோ அல்லது உங்கள் மேல் அதிகாரிகளிடமிருந்தோ வரவேண்டிய பாராட்டுதல்களை பெறுவதன் மூலமாக உங்களுக்கு மன நிறைவு ஏற்படும். இடமாற்றத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இன்று இடமாற்றம் பற்றிய செய்திகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். தாயாரின் ஆலோசனையின் பேரில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் ஓரளவுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தும். ஆனால் குடும்பத்தினர் செய்த சில சங்கடமான விஷயங்கள் ஒன்று இன்று உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு பண வரவு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். தொழில்துறை, தொழில் சார்ந்த விஷயம், வியாபாரம் சார்ந்த விஷயத்துல வருமானம் ஏற்படும். குழந்தைகளின் செயல்பாடுகள் உங்களுக்கு பெருமிதத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. இன்று மன அமைதி ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக மேல் அதிகாரிகளின் பாராட்டுதலை பெறுவதற்குண்டான வாய்ப்பும் ஏற்படும். தாயாரின் பாரா பாராட்டுதலையும் பெறுவீர்கள். இதனால குடும்பத்தில் மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடன்பிறப்புகளால் ஏற்பட்ட சஞ்சலமான செயல்பாடுகள் விமர்சனங்களுக்கு உட்பட்டு அதை உதாசீனப்படுத்துவதற்கு முயற்சி எடுப்பீங்க. அதன் காரணமாக உங்களுக்கு மன அமைதி ஏற்படும். இடமாற்றத்திற்காக முயற்சித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு நற்செய்திகள் வரும். ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியாக உங்களுடைய வார்த்தைக்கு மரியாதை கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். செல்வாக்குடன் செயல்படுவீர்கள். இதன் மூலமாக பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்த தொய்வுகள் விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தனலாபம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். குடும்பம் சார்ந்த விஷயங்களில் வாக்குவாதங்கள் ஏற்பட்டாலோ அல்லது குடும்ப எதிரிகள் செயல்பாடுகளினால் குடும்பத்தில் குழப்பங்கள் ஏற்பட்டாலோ அதெல்லாம் நிவர்த்தி ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படும். இன்று உங்களுக்கு சந்தோஷமான சுகங்கள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். விருச்சிக ராசி. பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துல பித்திருக்காரகனும் மாத்திருக்காரகனும் இணைந்திருப்பதன் மூலமாக பெற்றோரின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்குண்டான முயற்சிகள் எடுத்தால் இன்று உங்களுக்கு அமோகமான வளர்ச்சி ஏற்படும். தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள், மாற்றங்களை செய்வதற்கு முயற்சி எடுப்பீர்கள். உத்தியோக ரீதியாக பதவி உயர்வு அல்லது உத்தியோகத்தில் முக்கிய முக்கியத்துவம் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு இருக்கு. எதிர்பாலினத்தவர்களின் ஆலோசனையின் பேரில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். எதிர்பாலினத்தவர்களை பார்ட்னர்ஸாக கொண்ட நிறுவனங்கள் வளர்ச்சி அடைவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். உங்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்பட்டு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நண்பர்களின் ஆலோசனை அல்லது வாழ்க்கை துணையின் ஆலோசனை உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதற்குண்டான முயற்சிகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும், லாபத்தை ஏற்படுத்தும். பதவி உயர்வு, செல்வாக்கு போன்ற விஷயங்களால் இதுவரை கவலைப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு இன்று அந்த கவலைகள் விலகுவதற்குண்டான சூழ்நிலை அமையும்.
உங்களுடைய நீண்ட நாள் தேவைகள் பூர்த்தியாகும். குறிப்பாக வளர்பிறை சந்திரனா வரக்கூடிய நிலைமையில இருக்கார் இன்னையிலேருந்து. இன்னைக்கு சாயந்தரத்துக்கு மேலே நீங்கள் எதிர்பார்க்காத விஷயம்லாம், எதிர்பார்த்த விஷயம் மட்டுமல்லாமல் எதிர்பார்க்காத சந்தோஷ விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். குறிப்பாக பதவியினால் செல்வாக்கு கிடைக்கும். இது நாள் வரைக்கும் நீங்கள் உதவி செய்கிறவர், இது நீங்கள் வந்து அறிவுரை கொடு கொடுக்கிறவருன்ட்டு உங்களுக்கு மரியாதை கொடுத்துட்டு இருப்பாங்க. இன்னைக்கு உங்களுடைய பதவியின் காரணமாக செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆக்சுவலாக எதிர்மறை எண்ணம் கொண்ட எதிர்பாலின நபர்களால் உங்களுக்கு பெரிய மாற்றம் வாழ்க்கையில் ஏற்படுவதற்குண்டான சூழ்நிலை ஏற்படும். சுக அதிகரிப்பு ஏற்படும். குறிப்பாக உங்களுடைய பூமி தொடர்பான விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அனுகூல பலன்கள் ஏற்பட்டு தன லாபம் அதிகரிக்கிறதுக்கும் செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கும் உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோகத்தில், வியாபாரத்தில், தொழிலில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு அமைகின்ற ஒரு நல்ல நாள். வியாபாரத்தில் உங்களுடைய நண்பர்களின் சீரிய முயற்சியின் காரணமாகவோ அல்லது உங்களுடைய சக பணியாளர்களின் சீரிய முயற்சியின் காரணமாகவோ வியாபார வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். கணவன் மனைவி உறவில் புதிய அத்தியாயம் துவங்குவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். இன்று உங்களுக்கு மன நிம்மதியை தரக்கூடிய சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுகின்ற சிறப்பான நாளாக இருக்கும். உங்களுடைய தேவையற்ற எண்ண விரயங்களை தவிர்ப்பது நல்லது. தனுசு ராசி. இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். எட்டாம் இடத்துல சந்திரன் இருந்தால் சஞ்சலத்தை ஏற்படுத்தும். ஆனால் இன்னைக்கு உங்களுக்கு பண வருமானத்தை ஏற்படுத்தும். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எட்டாம் இடத்துல சந்திரன் அந்த இடத்துல பவர் இல்லாமல் இருக்காரு, சூரியனோட சேர்ந்து இருக்காரு, அதனால மறைஞ்சு இருக்காரு. அதனால உங்களுக்கு எந்த விதமான கெடுபலன்களையும் ஏற்படுத்த மாட்டாரு. ஆனால் முன்கோபம் மட்டும் இன்னைக்கு அதிகமாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் குழந்தைகளிடமோ அல்லது வாழ்க்கை துணையிடமோ கோபமான வார்த்தைகளை பகிர்வதை தவிர்ப்பது நல்லது. அதே சமயம் தந்தையுடன் மனஸ்தாபம் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்கிறதுனால கவனமாக இருந்துக்கோங்க. அலுவல் ரீதியான சக பணியாளர்களோ அல்லது உங்களுடைய தொழில் ரீதியான காம்படிட்டர்ஸ் அவங்க கிட்ட இன்னைக்கு உங்களுடைய மு கோபமான முகத்தை காட்டக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதாவது உணர்ச்சி வசப்பட்டு கோபப்படுவீங்க. உங்களுக்கு இன்னைக்கு வந்து எண்ண விரயங்கள், அதாவது தவறான எண்ணங்களின் காரணமாக அடுத்தவர்களின் மீது கோபப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. எந்த ஒரு விஷயத்தையும் நேர்மறையா யோசிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இல்லாட்டி உங்களுக்கு தேவையில்லாத மன வருத்தங்கள் ஏற்படும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவலக ரீதியாகவோ அல்லது தொழில் ரீதியாகவோ உங்களுக்கு எதிர்மறை எண்ணங்கள் ஏற்பட்டு இவன் என்னை ஏமாத்திடுவானோ, அவன் என்னை ஏமாத்திட்டானோ அப்படின்ட்டு பழசெல்லாம் நினைச்சுப்பீங்களே தவிர இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷனுக்கு நீங்க வாழ மாட்டீங்க. கடந்த காலத்தை நினைத்து மன வருந்தக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதன் காரணமாக அடுத்தவர்களின் மீது அவநம்பிக்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தாரின் ஏச்சுக்கு ஆளாகக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சஞ்சலமான நாள்.
பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை மீது வெறுப்பு வரக்கூடிய சூழ்நிலை இருக்கு. தந்தை இப்படி பண்ணலையே, அப்பா இப்படி பண்ணலையே, அப்பா அப்படி பண்ணலையே, எனக்கு எனக்கு படிக்கிற காலத்துல எங்க அப்பா எனக்கு சப்போர்ட்டே பண்ணலை அப்படின்னு இன்னைக்கு அப்பா மேல கோவப்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் உங்க கோபத்தை கட்டுப்படுத்துவதற்கு முயற்சி பண்ணுங்க. அலுவல் ரீதியாக அலைச்சல் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. வரவேண்டிய லாபத்தில் தாமதம் ஏற்படும். வியாபாரிகளுக்கும் தொழில் புரிபோ புரிபவர்களுக்கும் வருமா வருமானத்துல தொய்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால லாபம் குறைவதற்குண்டான யோகம் ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசாங்க அதிகாரிகளின் செயல்பாடுகள் உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். நீங்க ஒரு இடத்துக்கு போறீங்கன்னா நேர விரயத்தை ஏற்படுத்துவார்கள். உங்களை காக்க வச்சு மற்ற வேலையெல்லாம் பார்ப்பாங்க. அதனால நீங்க கோவப்பட்டு வார்த்தை விரய விரயத்தை ஏற்படுத்தினால் உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுவதில் தாமதம் ஏற்படும். இன்னைக்கு நாள் முழுவதும் உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மகர ராசி சப்தமஸ்தானத்துல சப்தமஸ்தானாதிபதியான சந்திரன் இருக்கிறது உங்களுக்கு மன நிறைவை தரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். கணவன் மனைவி உறவிலாகட்டும் தந்தை உறவிலாகட்டும் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். உங்களுக்கு இன்னைக்கு என்ன காரியம் எடுத்தாலும் சரி, உங்க அப்பா, உங்க வாழ்க்கை துணை, உங்களுடைய நண்பர்கள், சக பணியாளர்கள், உங்களுக்கு கீழ் பணியாற்றுபவர்கள் எல்லோரும் உங்களுக்கு சப்போர்ட்டிவா செயல்படுவாங்க. இதனால உங்களுக்கு மன நிறைவு ஏற்படும். எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்கள் உங்களுக்கு எதிராக செயல்பட்டவங்கள்லாம் இன்னைக்கு பறந்தோடி கூட பறந்தோடி போகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அவர்கள் தோற்றோடி போவார்கள். அதனால உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். அல்லது அவர்கள் தோற்கும் விஷயத்தை கேள்விப்பட்டு சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தையின் அனுகூல பலன்களின் காரணமாக உங்களுக்கு பண வரவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒன்பதாம் வீட்டு அதிபதியான புதன் எட்டுல சனியின் வக்கர பார்வையில் இருக்கிறது, சுக்கிரனோடு சேர்ந்து இருக்கிறது உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தும். அதனால தன லாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. யாராவது உங்களை பத்தி தப்பா பேசினாலோ உங்களுக்கு எதிராக செயல்பட்டாலோ உங்கள் தந்தையின் உதவி உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகளுடன் இருந்து வந்த மனஸ்தாபம் விலகி அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடன்பிறப்புகளுடன் சற்று மனஸ்தாபம் இருக்கு. உங்களுக்கு சப்போர்ட்டிவா உங்க குழந்தைகள் பேசுவார்கள். வாழ்க்கை துணையுடன் புரிதல் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படும். பிரிந்த தம்பதிகள் ஒன்றிணைவதற்கு இது சாதகமான பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. அதனால இதையும் ஒரு சாக்கா வச்சு இணையணுமே தவிர இதை சாக்கா வச்சு சண்டை போடக்கூடாது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பூமி தொடர்பான பூர்வீக சொத்து தொடர்பான விஷயத்துல பங்காளி சண்டை வரத்துக்கு உண்டான சூழ்நிலை இருந்தாலும் உங்களுக்கு உங்களுக்கு சப்போர்ட்டிவா பேசுறதுக்கு ஊர் மக்கள் சம் சாதகமாக செயல்படுவார்கள். அதனால உங்களுக்கு லாபங்கள் பெருகுவதற்கு யோகம் ஏற்படும். அதே சமயம் உத்தியோக ரீதியாக உங்களுடன் பணியாற்றுபவர்களின் அறிவார்த்தமான செயல்பாடுகள் உங்களுக்கு பதவி உயர்வுக்கோ அல்லது உங்களுடைய பண வருமானத்திற்கோ வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பா நீங்க அறிவு சார்ந்த தொழில் செய்யறவராக இருந்தா இன்னைக்கு அமோகமான பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல மருத்துவ உதவிகள் லாபத்தை ஏற்படுத்தும்.
கும்ப ராசி. ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திரன் சொந்த வீட்டில் இருக்கிறதுனால உங்க பேர்ல சொல்லப்படுகின்ற குற்றச்சாட்டுகளுக்கு தக்க பதிலடி கொடுப்பதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். அல்லது சொன்ன நபர் யார் உங்க பேர்ல தப்பு சொன்னாரோ அவர் இன்னைக்கு வேற ஒரு பெரிய பிரச்சனையில மாட்டி உங்க பக்கமே வரமாட்டாரு. இதனால உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படும். இன்று உங்களுக்கு தெளிவான சிந்தனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆறாம் இடத்துல அபவாத பெயரை ஏற்படுத்தக்கூடிய இடத்துல சந்திரன் இருக்கிறது உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தினாலும் சில வேண்டாத செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த செலவுகள் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குமே தவிர நஷ்டத்தை ஏற்படுத்தாது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இடமாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்களால் தொழில் சிறக்கக்கூடிய யோகம் ஏற்படும். நீங்க பூமி தொடர்பான தொழில் செய்கிறவராக இருந்தால் அது உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. இன்று முதலீடுகள் சம்பந்தப்பட்ட முயற்சிகள் லாபத்தை ஏற்படுத்தும். புதிய லாபத்திற்குண்டான வழிவகை செய்யக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்ப சூழ்நிலை சாதகமாக மாறக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய வார்த்தைகள்ல சற்று பொய் கலந்து பேசினா கூட அது உங்க கேட்கிறவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய வகையில இருக்கும். அதனால எப்பவுமே பொய் பேசி சமாளிக்கலாம்னு நினைக்காதீங்க. இன்னைக்கு பேசுற பொய் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சுகங்கள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். பூமி தொடர்பான லாபம் ஏற்படும். தொழில் விருத்தி ஏற்படும். வியாபாரத்தில் இருக்கிறவங்க, கலைத்துறை நண்பர்கள், எதிர்பாலினத்தவர்களின் உதவியை கொண்டு சிக்கல்களை தீர்க்கக்கூடிய யோகம் ஏற்பட்டு அதன் மூலமாக உங்களுக்கு மரியாதைகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். மீன ராசி. இன்று உங்களுடைய குழந்தைகளின் செயல்பாடுகள் மூலமாக உங்கள் குடும்பத்தாரின் ஆலோசனைக்கு தக்க அறிவுரை கொடுக்கக்கூடிய யோகம் ஏற்படும். குடும்பத்தாரின் தேவைகளுக்கு அறிவுரை கொடுப்பீர்கள். உங்க ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மருத்துவ செலவுகள் குறைகின்ற நேரம். ஆனால் செலவு குறைய குறையுமே தவிர செலவு இல்லாம போகாது. அதனால உங்களுக்கு பணமுடை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீட்டுல பராமரிப்பு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால செலவுகளை குறைக்க முயற்சி பண்ணுங்க. சேமிப்புகளை அதிகப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ண முடியாது. அதனால இருக்கிற சேமிப்பே கரையிற மாதிரி இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செலவுகள் அதிகரிக்கும். வீட்டு பராமரிப்பு செலவுகள், ஆபீஸ் பராமரிப்பு செலவுகள், வண்டி வாகன பராமரிப்பு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்திற்காக செலவுகள் ஏற்படும். அல்லது வாழ்க்கை துணை எங்கேயாவது வெளியூர் அவுட்டிங் போறாங்க, இல்லை ஆஃபீஸில் எங்கேயாவது அவுட்டிங் கூட்டிட்டு போறாங்கன்னா அவர்கள் சார்ந்த செலவுகள் அல்லது பொருள் இழப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செலவுகள் ஏற்பட்டாலும் அதனால் பாதிப்புகள் ஏற்படாது. உங்க உடம்புல இருந்த சங்கடங்களுக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் ராசியில ராகு இருக்கிறதுனால எண்ண ஓட்டங்கள் தேவையில்லாத விஷயத்தை ஏற்படுத்தும். அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. மனசுல சஞ்சலத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் குழந்தைகள் சார்ந்த கவலைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடன்பிறப்புகளின் உதவியை கொண்டு சிக்கல்களை தீர்க்கக்கூடிய யோகமான நாள்.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. குறிப்பாக நீங்கள் பெண்களாக இருந்தால் உங்களுடைய மாதாந்திர பிரச்சனைகள் சற்று சஞ்சலத்தை ஏற்படுத்தும், தலைவலியை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. கடன் சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருந்தாலும் இன்று அலுவல் ரீதியாக உங்களுக்கு மரியாதைகள் கூடுவதற்கு வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.